உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பை எடுத்து வீசிய ராகேஷ் கிஷோர் என்னும் வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். ஒரு சில மாவட்டங்களில் அந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்தேறியுள்ளன. நடைபெறாத பிற மாவட்டங்களிலும் உடனடியாக ஒருங்கிணைந்த மாவட்டமாக அனைத்து பொறுப்பாளர்களும் ஒன்றிணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாநில பொறுப்பாளர்களை முன்னிறுத்தி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.